அன்பர்களுக்கு வணக்கம். பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல் உற்பத்தி ஆகுது, கல் கரைக்கிறதுக்கு operation தான் தீர்வா? ஆனால் இயற்கையான மருத்துவத்தில் எண்ணற்ற நபர்களுக்கு அவுட் ஆஃப் 100 மோர் தென் ஒரு 80% ஆஃப் நபர்களுக்கு இயல்பாகவே சிறுநீரிலேயே அந்த கற்கள் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் வந்து நமது பாரம்பரியமான மருத்துவத்தில், முக்கியமாக ஆயுர்வேதம் சித்தால சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த மூலிகைகளினுடைய தன்மைகள் என்ன, எப்படி அது ஆப்ரேஷன் இல்லாமல் அந்த அறுவை சிகிச்சையே இல்லாமல் அந்த சிறுநீரக கற்களை வெளியேற்றுது என்று பார்க்கும் பொழுது, அது உடம்பின் diuretics னு சொல்லுவாங்க. இப்போ வழக்கமாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சிலருக்கு கொஞ்சம் யூரின் கொஞ்சம் கஷ்டப்பட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் பார்லி அரிசியை கொதிக்க வச்சு குடிச்சாச்சுன்னா கொஞ்சம் யூரின் கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். ஒரு நெருஞ்சி முள் பொடியை கொஞ்சம் கொதிக்க வச்சு அதை காலை மாலை வெறும் வயிற்றில் குடிக்கும் பொழுது யூரின் கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். அப்போது அந்த சிறுநீரகத்திலிருந்து சிறுநீரை வெளியேற்றுகின்ற செயலை ஊக்கப்படுத்துகின்ற தூண்டுகின்ற மூலிகைகளை சரியான விகிதத்தில் சேர்த்து அதன் மூலமாக அந்த கற்களை கரைக்கின்ற அற்புதமான மருத்துவ முறை தான் ஆயுர்வேத மருத்துவ முறை. அதுதான் ஜெய்கை விசாவில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஜெய்கை விசாவில் நம்ம சிறுநீரகத்தில் மட்டும்தான் கல் கிடையாது. சிறுநீரகத்தில் கல் வருது, நம்மளுடைய லிவரில் அந்த பித்தப்பையில் கால் பிளாடரில் ஸ்டோன் வரும், கணையத்தில் கல் வரும். ஆனால் மற்ற கற்களை விட சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கிறவங்க ஒரு 2லிருந்து 3 மாதங்கள் உங்களால் ரொம்ப தாங்க முடியாத வலிலாம் இல்லை, அப்பப்போ கொஞ்சம் வலிக்குது, யூரின் கொஞ்சம் போகும்போது சில நேரங்களில் கொஞ்சம் சிரமமாக இருக்குது இந்த மாதிரியான இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2லிருந்து 3 மாதத்திற்குள் ஒரு 8 mmலேருந்து 9 mm வரைக்குமான கற்களை எளிதாக நாம் வந்து சிறுநீரிலேயே எவ்விதமான அறுவை சிகிச்சையும் இன்றி வெளியேற்ற முடியும். பொதுவாகவே நம்மளுடைய கணையத்திலே கூட கல் வருமான்னு கேட்டால் எல்லா இடங்களிலும் கற்கள் வருவதற்கான வாய்ப்புண்டு. கற்கள் எப்படி உருவாகுது, ஏன் உருவாகுது, அது வராமல் இருக்க என்ன பண்ணணும், என்னென்ன உணவுகள் சாப்பிட்றவங்களுக்கு அதிகமான கற்கள் வருதுன்றதை நெக்ஸ்ட் பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அன்புடன் Doctor Sundar Paramarthalingam.